கணேசாய நமக. முருகா சரணம். மார்கழி மாதம் ஏன் பெண்களுக்கு ஸ்பெஷல்? நம் முன்னோர்கள் ஆடியில் அம்மனுக்கும் புரட்டாசியில் பெருமாளுக்கும் மார்கழியில் அனைத்து தெய்வங்களுக்கும் என மாதத்துக்கு ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்து வந்துள்ளனர். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்புள்ளது போ சிறப்புள்ளது போல மார்கழி மாதத்துக்கும் தனி சிறப்புள்ளது. எல்லா விரதங்களிலும் பெண்களை முன்னிலைப்படுத்துவதற்கான காரணம், பெண்களை ஆறு விதமான தன்மைகள் கொண்டவர்களாக கருதுகின்றனர். பெண் என்பவள் தெய்வமாகவும் மனைவியாகவும் குருவாகவும் நண்பனாகவும் ஆசானாகவும் போதகனாகவும் செயல்திறன் ஒரு ஆணுக்கு அமைகிறாள். அந்த பெண்ணின் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால்தான் ஒவ்வொரு குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆகவே தான் பெரும்பாலான விரதங்களில் பெண்களின் பங்கு அதிகம் உள்ளது. எந்த ஒரு மனிதரும் தவறுகள் செய்யாமல் இருப்பதில்லை. அறிந்தும் அறியாமலும் சில தவறுகள் செய்திருக்கலாம். மேலும் நடக்கும் நடக்கும்போது நம் காலடிப்பட்டு எறும்பு, பூச்சி போன்ற எத்தனை உயிர்கள் சாகின்றன. இதுவும் ஒரு வகை பாவம்தான். இதனால் வரும் தோஷத்தினால் கன்னி பெண்களுக்கு திருமண தடை ஏற்படும். இதை தவிர்க்கவே பெண்கள் வாசலில் அரிசி மாவினால் கோலம் போடும் வழக்கம் ஏற்படுத்தப்பட்டது. மழை, பனி, குளிர் காரணமாக உணவுக்கு வழியின்றி இரவு முழுவதும் உணவு இல்லாமல் இருக்கும் சிறு உயிரினங்கள் அதிகாலையில் தமக்கு தேவையான உணவை தேடி வருகின்றன. அப்போது நாம் அரிசி மாவில் கோலம் போடுவதால் அதற்கு உண்டான உணவு கிடைத்து விடுகிறது. அந்த உணவினை சிறு உயிரினங்களுக்கு அளித்த பெண்களுக்கு தோஷங்கள் அகலும் என்பது நம்பிக்கை. அந்த காலத்தில் ஆண்டாள் மார்கழி மாதத்தில் தான் தினமும் ஒவ்வொரு பாசுரமாக பாடி சென்று பெருமாளை வழிபடுவார். ஆனால் தான் மட்டும் பெருமாளை பார்த்து பலனடையக்கூடாது என்று எண்ணி தன் தெருவில் தன் தெருவில் இருக்கும் கன்னி பெண்கள், குழந்தைகள் இல்லாதவர்கள் என எல்லா பெண்களையும் தன்னுடன் அழைத்து சென்று வழிபட வைத்தார். தன் மனம் கவர்ந்த கண்ணனின் முன் நின்று நீயே என் கணவனாக வரவேண்டும் என்று கூறி வழிபாடு செய்தார். அதிகாலையில் எழுந்து ஒரு மனதுடன் தனக்கு சிறந்த கணவன் கிடைக்க வேண்டும் என்று ஆழ் மனது நம்பிக்கையுடன் பரிசுத்தமான காற்றை சுவாசித்து விருத்தம் விரதம் மேற்கொள்ளும் போது அப்பெண்ணிடமிருந்த எதிர்மறை எண்ணங்கள் விலகி மன ஆரோக்கியம் மேம்பட்டு அவர்கள் நினைத்த காரியம் கைகூடும். பெண்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த ஆண்டாள் பெருமாளின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக அவரையே தன் கணவனாக அடைய விரும்பினாள். கண்ணனை மணக்க வேண்டி மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருந்த ஆண்டாளுக்கு அருள் புரிந்த பெருமாள் பங்குனி உத்திரத்தில் ஆண்டாளை மணந்து கொண்டார். எனவே பெண்கள் பாவை நோன்பு இருதல் விரும்பி கண இருந்தால் விரும்பிய கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கை. இது போன்ற காரணங்களால் தான் மார்கழி மாதம் பெண்களுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றது. நன்றி.